பிடிசி யூனிவர்சல் தயாரிப்பில் அருள்நிதி நடிக்கும் டிமாண்டி காலனி டூ ஆகஸ்ட் பதினைந்து முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Kolkata பெண் மருத்துவரோட கொலை வழக்கை தானாக முன் வந்து விசாரணைக்கு எடுத்த சுப்ரீம் கோர்ட் வந்து இன்னைக்கு காட்டமாவே பல கேள்விகளை வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் நோக்கி கேட்டிருக்கு. இன்னைக்கு நடந்த அந்த சுப்ரீம் கோர்ட் விசாரணையில, அதாவது யார் விசாரிச்சாங்க அப்படின்னா தலைமை நீதிபதி சந்திரசூட் அமர்வு தான் அந்த விசாரணையை வந்து இது பண்ணாங்க. இதுல வந்து பல கேள்விகள், அது மட்டும் இல்லாம
இந்த விசாரணைக்காக ரொம்ப நாளா எல்லாருமே காத்துட்டு இருந்தாங்கல்ல. இந்த போராட்டம் நடத்துற மக்களும் சரி, எல்லாரும் இந்த தலைமை நீதிபதி என்ன சொல்ல போறாரு அப்படின்னு காத்திருந்தாங்க.
ஆமா ம் ஆமா ஏன்னா வந்து எப்போ இந்த வழக்கை வந்து சுப்ரீம் கோர்ட் அவங்களே முன்னெடுத்து பண்ணாங்களோ அப்பவே வந்து நாடளவுல பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. இன்னைக்கு தான் அந்த விசாரணை முடிவுல வந்து சுப்ரீம் கோர்ட் பல கேள்விகளை கேட்டிருக்காங்க வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டை நோக்கி. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த சம்பவம் வந்து ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அதிகாலை நடந்திருக்கு. ஆனா எஃப்ஐஆர் வந்து ஆகஸ்ட் ஒன்பது நைட்ல தான் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. எதுக்காக இவ்வளவு லேட் பண்ணாங்க? அது மட்டும் இல்லாம எதுக்காக முதல்ல வந்து இந்த மருத்துவமனை நிர்வாகம் இதை வந்து தற்கொலைன்னு எதுக்காக ஃபர்ஸ்ட் சொன்னாங்க? அதற்கப்புறம் தான் கொலைன்னு முடிவு பண்ணாங்க. ஆனா எதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க வந்து தற்கொலைன்னு சொன்னீங்க? அது மட்டும் இல்லாம இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. எதுக்காக அந்த ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரியோட முதல்வராக இருந்தவர் உடனே ரிசைன் பண்றாரு, மறுபடியும் எதுக்காக அவரையே வந்து இன்னொரு கல்லூரிக்கு முதல்வராக நியமிக்கிறீங்க அப்படின்ற பல கேள்விகளை வந்து வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் நோக்கி கேட்டிருக்காங்க. இந்த கேள்விகள் வந்து நாடு முழுக்க எழுந்த கேள்விகள் தான். அதை தான் வந்து சுப்ரீம் கோர்ட்டே நேரடியாக தலையிட்டு இந்த கேள்விகள் கேட்டதுனால வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டுக்கு வந்து இன்னும் ஒரு நெருக்கடி வந்திருக்கு. ஏன்னா அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் இருக்காங்க இல்லையா?
ஏற்கனவே பேரண்ட்ஸோட அம்மா அப்பா சொல்லிட்டாங்க, மம்தா மேல நம்பிக்கை இல்லைன்ட்டாங்க.
ம் ஆமா
பாஜக இது ஒரு மிகப்பெரிய அரசியலை எடுத்து பண்ணிட்டு இருக்கு.
ஆமா
இந்த நெருக்கடியில உச்சநீதிமன்றமும் கேள்வி கணக்குல தொடுக்கிறது வந்து மம்தாவுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியா பார்க்கப்படுது.
ம் நிச்சயமா. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த பெண் மருத்துவர் இருக்காரு இல்லையா, இவங்க ஆக்சுவலா வந்து ஒரு விக்டம், இவங்க வந்து பலியாயிட்டாங்க. இப்போ யூஸ்ஃபுல்லாவே வந்து இந்த மாதிரி ஒரு குற்ற சம்பவத்துல பாதிக்கப்பட்டவங்களோட பேரையோ இல்ல போட்டோவையோ வந்து வெளியிடக்கூடாதுன்ற ஒரு உத்தரவு வந்து நாடளவுல இருக்கு. ஆனா இருந்தாலுமே இந்த கேஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சில மீடியாக்கள் வந்து அந்த பெண் மருத்துவரோட புகைப்படத்தை அப்புறம் அவங்க பேரையே வந்து வெளிப்படையா இப்போ சோசியல் மீடியால ஃபுல்லா வெளியிட்டிருக்காங்க. இதையும் சுப்ரீம் கோர்ட் வந்து கண்டிச்சிருக்கு. அதாவது இந்த இந்த அளவுக்கு ஒரு பெரிய வயலேஷன் நடக்கிற வரைக்கும் கொல்கத்தா போலீஸ் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ற கேள்வியையும் மம்தா பானர்ஜி கவர்மெண்ட் நோக்கி எழுப்பி இருக்கு. ஆமா ம் ஆமா வெளில வந்த மாதிரி தெரியல.
அதாவது இப்ப டெல்லியில நடந்துச்சுல நிர்பயாவோட கேஸ், அதுல அந்த பொண்ணோட பேர் கடைசி வரைக்கும் வெளில வந்த மாதிரி தெரியல. இது நிர்பயா டூ பாயிண்ட் ஒன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த கிட்டத்தட்ட ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு மக்கள் மத்தியில.
ம் ஆமா
அதாவது இது வந்து ஒரு பாலியல் வன்புறுத்தலுக்கு எதிரான ஒரு சம்பவம் பார்க்கப்படுது.
போராட்டம் வந்து ஆமா
இந்த நேரத்துல இந்த பொண்ணோட பேர் எப்படி லீக் ஆனுச்சு, அந்த மருத்துவமனை சம்பந்தப்பட்ட ஆட்களே வெளியிட்டு இருக்காங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம் இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் வந்து போராடக்கூடிய மருத்துவர்கள் கிட்ட ஒரு அரிய ஒரு கோரிக்கை கொடுத்துருக்காங்க. அதாவது நாங்க வந்து உங்களை நம்புறோம், தயவு செஞ்சு உங்க போராட்டத்தை கைவிட்டுட்டு நீங்க போய் மீண்டும் பணியை வந்து தொடங்குங்க. ஏன்னா இதனால வந்து பல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பல பேருக்கு மருத்துவ சேவைகள் தடைப்பட்டிருக்கு. இதனாலேயே வந்து நாங்க உங்களை நம்புறோம், உங்களுக்கு கண்டிப்பா வந்து நீதி கொடுப்போம் அப்படின்ற ஒரு கோரிக்கை எழுப்பி மருத்துவர்களை வந்து மீண்டும் பணிக்கு திரும்ப சொல்லி ஒரு அறிவுறுத்தல் கொடுத்துருக்காங்க. ஏன்னா மருத்துவர்களோட கவலை வந்து நாடளவுலேயே பரவி இருக்கு. நாடளவுல இருக்கக்கூடிய மருத்துவர்கள் தான் ஒன்னா வந்து போராட்டம் பண்ணிருக்காங்க.
இதற்கு இந்த நாட்டோட உயரிய நீதிமன்றமா இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றமே நீங்க வந்து பணிக்கு திரும்புங்க அப்படின்ற ஒரு அறிவுறுத்தலை கொடுத்திருக்கிறது வந்து மிகவும் கவனிக்கக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது.
இதுல இன்னொரு ஒரு சம்பவம் கொல்கத்தாவில் நடந்தது, இன்னைக்கு பரபரப்பா பேசப்படுது.
ஆமா.
அதாவது கடந்த வருஷம் ஒரு இளைஞர் வந்து ஒரு சிறுமியை பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காரு.
ம். ம், ம்.
அது சம்பந்தமா அந்த சிறுமி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட்டுக்கு அப்புறம் அந்த கேஸ் அந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு போகுது.
ம், ம்.
கோர்ட்ல நீதிபதி சொல்றாரு, அந்த பொண்ணும் உடன்பட்டு தான் செஞ்ச மாதிரி இருக்கு.
ம்.
வழக்கு விசாரணைக்கு பிறகு சொல்றாரு, அந்த பொண்ணு உடன்பட்டு தான் அதுல இருந்த மாதிரி தெரியுது, ஆகையினால இந்த பெண் வந்து தன்னுடைய உணர்ச்சியை கட்டுப்படுத்தி இருக்கணும் அப்படின்னு பொதுவான கருத்தை சொல்றாரு.
ம். ம். ஆமா.
இந்த பெண், அதாவது பொதுவாக பெண்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக்கணும், ரெண்டு நிமிடம் சந்தோஷத்துக்காக நீங்க வந்து இறங்கி போனீங்கன்னா அது உங்களுடைய வாழ்க்கையை தான் கேள்விக்குறியா மாத்துது அப்படின்னு ஒரு ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தாரு.
ம். ம்.
இது வந்து இதுக்கு எதிராக மேற்கு வங்க அரசு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க.
ம்.
அந்த சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தன்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை சொல்லாம இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொல்கத்தா ஹைகோர்ட்டை கண்டிச்சிருக்காங்க.
ம். கண்டிச்சிருக்காங்க. இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கொல்கத்தா பெண் மருத்துவர் வழக்குல சுப்ரீம் கோர்ட் வந்து இன்னைக்கு எடுத்த விசாரணையில இதை வந்து ஒரு டாஸ்க் ஃபோர்ஸ் நம்ம ஃபார்ம் பண்ணி ஆகணும், நேஷனல் டாஸ்க் ஃபோர்ஸ். ஆனா இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய சம்பவங்களை வந்து பார்த்துட்டு இருக்க முடியாது. ஏற்கனவே வந்து இந்த மாதிரி ஒரு பயங்கர கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு, இதை இதுக்கப்புறம் நடக்க விடாம பார்க்கணும் அப்படின்னா ஒரு டாஸ்க் ஃபோர்ஸ் ஃபார்ம் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. டாஸ்க் ஃபோர்ஸ்ல வந்து நிறைய மருத்துவர்கள் எல்லாமே சேர்ந்து, அதாவது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மருத்துவர்களோட பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்கு என்னென்ன புரோட்டோகால்லாம் வேணும் அதை வந்து ஃபார்ம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த டாஸ்க் ஃபோர்ஸ்க்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போட்டிருக்காங்க.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, தேசிய குற்ற ஆவண காப்பகம் இருக்குல்ல, அது வெளியிட்டிருக்கிற ஒரு அறிக்கையும் இன்னைக்கு ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு.
ம்.
அதாவது கடந்த பத்து வருடங்கள்ல உள்ள குற்றங்கள்லயே பாலியல் குற்றங்கள் அதிகரிச்சிருக்கதா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க.
ம்.
இந்த சமீபத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளோட இந்த அறிக்கையும் பொருத்தி பார்த்தா ஒரு பதட்டமான சூழ்நிலை தான் நமக்கு ஏற்படுது.
ஆமா. நிச்சயமா. அப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு வந்து முன்னாள் கிரிக்கெட் வீரர் சௌரவ் கங்குலி இந்த கொல்கத்தா பெண் மருத்துவருக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எகைன்ஸ்டா வந்து போராட்டம் பண்ண போறதா அபிஷியலான தகவல் வந்திருக்கு. ஸோ இன்னுமே போராட்டம் தணிந்த பாடில்லை, அதற்கான அறிகுறியாக தான் பார்க்கப்படுது. ஆனா இந்த மாதிரி மருத்துவர்களை தாண்டி பல செலிபிரிட்டிஸ் எல்லாமே வந்து முன்னின்னு போராட்டம் பண்றது ஒரு பெரிய கவனத்தை ஈர்க்குதுன்னு தான் சொல்லணும். இன்னுமே வந்து போராட்டம் தனியில அந்த நீதி கிடைக்கிற வரைக்கும் தனியாதுன்ற பல செய்திகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம.
இந்த போராட்டம் தனிப்பட்ட நபர்களுக்கு எதிராக மாறுறதை விட அந்த குற்றவாளிகளுக்கு எதிராக மாறி இது போன்ற குற்றங்கள் இனிமேல் நடக்காம இருக்கிறது தான் இந்த போராட்டத்துக்கான ஒரு நியாயமா இருக்கும்.
ம். ஆமா. நிச்சயமா. இப்போ ஒரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா, கொல்கத்தாவில் நடந்த அந்த பாலியல் வன்கொடுமை வந்து நாடளவுல பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தினாலுமே, இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பயங்கரமான அறிக்கை வந்து இப்படி இல்லாம நடக்கும் இந்த இண்டஸ்ட்ரியில அப்படின்ற பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
ஆமா
ஏன்னா நமக்கு பொதுவாகவே நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம கேரளா படங்கள்லாம் வந்து கேரளா சினிமாவெல்லாம் நல்ல ஒரு கதைக்களம் கொண்ட படமா கொடுக்குறாங்க, நல்ல இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரிஸ், கிரைம் ஸ்டோரிஸ் எல்லாமே வந்து யாருக்கும் எந்த விதமான அச்சமுமே இல்லாம அவங்க வந்து கதைகளை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல கேரளா மூவிஸ் எல்லாமே இப்போ தொடர்ந்து நாடளவுல பேசு பொருளா மாறிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா
ஆனா
பல விவாதிக்கப்படாத பொருளையும் எடுத்து கேரளா திரைப்படங்கள் விவாதிக்கிறதுங்கிற ஒரு நல்ல பேரும் ஒரு பெரிய ஒரு இருக்கு.
ஆமா, விவாதிக்குது. ஆமா, வரவேற்பு இருக்கும் அந்த படங்களுக்கு.
ம்.
ஆனா இப்போ இருக்கக்கூடிய அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா, இப்ப நம்ம முன்னாடி ஸ்கிரீன்ல பாக்குறோம், படங்கள் பார்த்து என்ஜாய் பண்றோம்.
ம்.
ஸ்கிரீனுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய பயங்கரமான சம்பவங்களை தான் அந்த அறிக்கை வந்து இப்போ உண்மைக்கு கொண்டு வந்திருக்கு. இந்த அறிக்கை வந்து எங்கிருந்து வந்திருக்குன்னு கேட்டீங்க அப்படின்னா, ஹேமா கமிட்டி அப்படின்ற ஒரு விசாரணை அமைப்பை வந்து கேரள அரசாங்கம் வந்து அமைச்சாங்க. இப்ப பல வருடங்களுக்கு முன்னாடி அமைச்சாங்க. எதுக்காக அமைச்சாங்க அப்படின்னா, ஒரு பிரபல நடிகைக்கு இழைக்கப்பட்ட பாலியல் வன்கொடுமைக்கு அகைன்ஸ்டா விசாரிக்கணும் அப்படின்னு பல ஒரு கோரிக்கையில் எழுந்ததுக்கு அப்புறம் இந்த அமைப்பு வந்து அமைக்கப்பட்டது. இந்த அமைப்பு பலதரப்பட்ட விசாரணைக்கு அப்புறம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அதோட அறிக்கையை வந்து கேரளா கவர்மெண்ட்டுக்கு தாக்கல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்போதான் அந்த அறிக்கை வந்து வெளியே வந்திருக்கு. அது ஆர்டிஐ மூலியமா கேட்டு வாங்கணும்னு சொன்னாங்க இல்லையா?
ஆ, அதுவும் அரசு வெளியிடல, ஆர்டிஐ தான் வெளியிட்டிருக்காங்க.
ஆமா, அது வந்து இருநூத்தி முப்பது பேஜ் கொண்ட அறிக்கை இது. இதுல ஒவ்வொரு பேஜுமே ஒவ்வொரு பூதத்தை கலப்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவிற்கு ஒரு ஒரு கொடூரமான ஒரு சம்பவத்தை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்குன்னு தான் சொல்லணும்.
இல்லை, இப்போ பிரிக்க முடியாதது, அதான் பிரிக்க முடியாதது அப்படின்னா சினிமாவும் அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற மாதிரி மாறிடுச்சு.
ம், மாறிடுச்சு.
அதாவது அங்கே உள்ள நடிகர்கள் எல்லாருமே அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சாதான் அந்த இடத்துக்கு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த அறிக்கை சொல்லுது.
செஞ்சாதான் இருக்க முடியும். ஆமா,
அதை அவங்க வந்து அதை வெளியில சொல்லவும் முடியாத சூழ்நிலை இருக்காங்க.
முடியாது. ஆமா.
ஒருவேளை அவங்க சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு தனிப்பட்ட முறையில் அவங்க தாக்குதல் எதிர்கொள்ள நேரிடும் அப்படின்னு பயப்படுறதாகவும் அந்த அறிக்கை சொல்லுது.
ம். ஆமா. ஆனா குறிப்பா வந்து மாஃபியான்ற ஒரு வேர்டை வந்து அறிக்கை யூஸ் பண்ணுது.
ம்.
மாஃபியான்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய எல்லா பெண் நடிகைகளுக்குமே ஒரு விதமான காம்ப்ரமைஸ் பண்ணி தான் இது பண்றாங்க.
ம்.
அவங்க கட்டாயமா வந்து அவங்க சொல்றதை கேட்டா மட்டும் தான் இண்டஸ்ட்ரியில் நிலைக்க முடியும் அப்படின்ற அழுத்தம் வந்து தொடர்ந்து கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு அப்படின்ற உண்மைகளும் அறிக்கையை கொடுத்திருக்கு.
ஆமாம். ஆமாம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மூவி செட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, மூவி ஷூட்டிங் பண்ற இடத்துல வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு தனியா வந்து கழிப்பறை வசதியே கூட கிடையாது அப்படின்ற பல அதிர்ச்சி அளிக்கக்கூடிய உண்மைகளை வந்து இந்த அறிக்கை வந்து இப்போ சுட்டி காட்டியிருக்கு.
ம். ம். அதுல கூட இரவு நேரங்கள்ல மது போதையில அந்த பெண்கள்கிட்ட போய் தகராறு பண்ற விஷயங்களும் நிறைய நடக்கிறதாகவும் அந்த அறிக்கை சொல்லுது.
தகராறு பண்றது அறிக்கை சொல்லுது. ஆனா இது வந்து அப்படியே கம்ப்ளீட்டா வந்து இந்த கேரளா இண்டஸ்ட்ரிக்கே ஒரு பேர் அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியா இண்டஸ்ட்ரிக்கே அதிர்ச்சி கொடுத்திருக்கு.
ஆமா. ம்.
ஏன்னா வந்து ஒரு பக்கம் கேரளா படங்களுக்கு நல்ல வரவேற்பு இருந்தாலுமே திரைமறைவா நடக்கக்கூடிய இந்த மாதிரி அதிர்ச்சி அளிக்கும் சம்பவங்களும் நடக்குது அப்படின்ற உண்மை வெளிச்சத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் உள்ளபடியே வந்து இது ஒரு பெரிய அதிர்ச்சி கிளப்பிருக்குன்னு தான் சொல்லணும்.
ம். தமிழ்நாட்டில் பல சர்ச்சைகளில் பதவியில் இருந்த பொழுதே சிக்கியவர் தான் முன்னாள் ஐஜி பொன்மாணிக்கவேல்.
ம்.
அவருடைய பதவியோட கடைசி காலகட்டங்களில் அவர் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவோட ஐஜியாக பணியாற்றினார்.
ஆமா.
அது ரொம்ப அவர் ரொம்ப மீடியா அட்டென்ஷனாக இருந்தார். பல வழக்குகள் அவர் என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருன்னு மீடியா ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்துச்சு.
ம், ம். ம்.
அந்த நேரத்தில் தான் ஒரு ரெண்டு டிஎஸ்பி மேலேயும் ஒரு எஸ்ஐ மேலேயும் ஒரு சார்ஜ் வைக்கிறாரு.
ம்.
இவங்களே சிலை கடத்துகிற ஆட்களோட தொடர்புல இருக்காங்க, அவர்களால இவங்க வந்து பணம் நிறைய ஈட்டிருக்காங்கிற மாதிரி ஒரு சார்ஜ் வைக்கிறார்.
தொடர்பு இருக்கு. ம்.
அதன் அடிப்படையில் அந்த ரெண்டு டிஎஸ்பி ஒரு எஸ்ஐயும் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அவங்க மேலே வழக்கு பதிவு செஞ்சிச்சு, கைது செய்யப்பட்டாங்க.
ம்.
இது பல சர்ச்சைகளை ஏற்படுத்துனுச்சு. மறுபுறம் பொன்மாணிக்கவேல் எவ்வளோ நேர்மையான அதிகாரி பார்த்தீங்களா, தன்னுடைய துறையில் இருக்கக்கூடியவங்களே கைது செய்கிறாரு அப்படின்னு அவருக்கு ஒரு நல்ல பேரும் கிடச்சிச்சு.
ம். ம்.
ஆனால் இந்த வழக்கு தான் அவர் பணி ஓய்வு அடைஞ்சப்ப இப்போ அவருக்கு பெரிய தலைவலியாக மாறி இருக்கு.
ம்.
அதாவது இதில் இந்த ரெண்டு டிஎஸ்பியில் ஒருத்தர் காதர் பாஷா, இவர் அப்போவே வழக்கு பதிவு பண்ணிட்டார் நீதிமன்றத்தில்.
ம்.
இந்த வழக்கு தொடர்ந்து நடந்துக்கிட்டே வந்துச்சு.
ம், ம்.
இதனுடைய நீட்சி தான் இப்போதைக்கு சிபிஐ அவருடைய வீட்டில் ரைடு அடிக்கிறது.
ம்.
சிபிஐ ஒரு பதிமூணு பிரிவுகளில் வழக்கு பதிவு செஞ்சு அது குறித்து விசாரிச்சுட்டு இருக்கு. அவர் வீட்டில் ரைடு அடிச்சப்போ கூட இந்த ரெண்டு டிஎஸ்பி மற்றும் ஒரு எஸ்ஐ மேலே இவர் வந்து ஒரு பொய்யான ஒரு வழக்கு தொடர்ந்திருக்கதான ஆதாரம் கிடைச்சிருக்கதா சொல்லப்படுது.
ம் ம் ம்
இதனால் அவங்க பணியை இழந்து வாழ்க்கையிலையும் இழந்து அவப்பேறு சம்பாரிச்சதாக சிபிஐ தரப்புல சொல்லப்படுது.
ம் ஆமாம்,
இது ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
ஏற்படுத்தியிருக்கு.
ஏன்னா இந்த சம்பந்தப்பட்ட பொன்மாணிக்கவேல் வந்து திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை சமீபத்தில் சொல்லிட்டு வந்தார். அது மட்டும் இல்லாமல் ஒரு பாஜகவோட ஒரு ஒரு ஆதரவாளர் அப்படின்னு சொ அறியப்படுறார்.
ம் ம்
இந்த நேரத்தில் சிபிஐயே இவர் மீது வழக்கு பதிவு பண்ணது ஒரு பெரிய பரபரப்பான விஷயமா பார்க்கப்படுது.
நிச்சயமா. இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் இந்தியாவில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வந்து மோடி அரசாங்கம் லேட்ரல் என்ட்ரி அப்படின்ற ஒரு இதுவாக மாடலை கொண்டு வந்தாங்க.
ம். ஆமாம்.
என்ன அப்படின்னா, மத்திய அரசாங்கத்தில் அந்த அமைச்சகம்லாம் இருக்கும் இல்லையா, அந்த அமைச்சகத்தில் யூஸ்ஃபுல்லாகவே வந்து பல்வேறு பதவிகளை ஐஏஎஸ் அதிகாரிகள் தான் அரங்களிப்பாங்க.
ம்.
அதாவது director, joint secretary, under secretary போன்ற பல்வேறு முக்கியமான பணிகளை ஐஏஎஸ் அதிகாரிகள் தான் அங்கே நியமிக்கப்படுவாங்க.
ஆமாம்.
ஆனால் இப்போ வந்து மத்திய அரசாங்கம் வந்து இந்த லேட்ரல் என்ட்ரி மூலிமா ஐஏஎஸ் அல்லாத அதிகாரிகளை வந்து நியமிக்கலாம் அப்படின்ற ஒரு மாடலை கொண்டு வந்தாங்க. இது யூஸ்ஃபுல்லாக வந்து பல ஆண்டுகளாக பே பேசப்பட்ட ஒரு மாடல் தான் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து நாற்பத்தைந்து இடங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லேட்ரல் என்ட்ரி மூலிமா ஜென்ரல் கோட்டா மூலிமா நம்ம ஃபில் பண்ணலாம் அப்படின்ற ஒரு யோசனையை வந்து மத்திய அரசு முன் வச்சு தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா.
ம்.
இது எப்போ வந்து இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுத்ததோ அப்பவே மோடி அரசுக்கு அகைன்ஸ்டா பலதரப்பட்ட எதிர்ப்புகள் வந்து கிளம்புச்சு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, பாஜக ஆட்சியில கூட்டணி கட்சி தலைவராக இருக்கக்கூடிய சிராக் பஸ்வான் சிராக் பஸ்வான் வந்து இப்போ மத்திய அமைச்சராகவும் இருக்கார்.
ம்.
அவரே டைரக்டா வந்து இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு நானே வந்து கேள்வி எழுப்புவேன் மோடி அரசாங்கத்தை பார்த்து அப்படின்ற ஒரு காட்டமான அறிக்கையை விட்டாரு.
ம்.
ஏன் இந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கோட்டா இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இந்த லேட்ரல் என்ட்ரி இப்ப இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டை மீறி ஜென்ரல் கோட்டா மூலியமா இடத்தை ஃபில் பண்ண பாக்குறாங்க.
ம். ம்.
இது மூலியமா வந்து ஆர்எஸ்எஸ் காரங்கள்லாம் மத்திய அரசுக்குள்ள வர வாய்ப்பு இருக்கு.
ஆமாம்.
ஏன்னா சமீபத்துல தான் வந்து ஆர்எஸ்எஸ் அமைப்பை சேர்ந்தவங்க மத்திய அரசு பணியில வந்து ஈடுபடலாம் அப்படின்ற ஒரு உத்தரவு வந்து மத்திய அரசு போட்டாங்க இல்லையா.
ம். ஆமாம்.
அதை தொடர்ந்து பல்வேறு சர்ச்சைகள் கிளம்புச்சு. இப்போ வந்து இந்த பொசிஷன்ஸ் எல்லாமே வந்து ஆர்எஸ்எஸ் காரங்களை வச்சு ஃபில் பண்ண பாக்குறாங்க பாஜக அரசாங்கம். அதனாலதான் வந்து இடஒதுக்கீட்டு முறையை மீறி ஒரு ஜென்ரல் ஓப்பனிங் மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்ற ரீதியில பல விமர்சனங்கள்லாம் வந்துச்சு.
ம். ம்.
இதை தான் ராகுல் காந்தி கூட ட்வீட் பண்ணி இது வந்து தலித்துகளுக்கும் மைனாரிட்டி பீப்புளுக்கு இழைக்கப்பட்ட அநீதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்டமான விமர்சனம் வச்சாரு.
ம்.
அதை தொடர்ந்து தமிழக முதல்வர் ஸ்டாலினுமே இதே மாதிரி விமர்சனத்தை வச்சார். இப்போ பல தரப்பிலிருந்து கூட்டணியில் ஆரம்பிச்சு எதிர்கட்சி வரைக்கும் இந்த எதிர்ப்பு கிளம்புனதுனால இந்த லேட்ரல் என்ட்ரியை வந்து இப்போ மத்திய அரசு ரத்து பண்ணியிருக்காங்க.
ம். ஆமாம்.
இது தொடர்பாக எந்த விதமான விளம்பரமும் கொடுக்காதீங்க அப்படின்ட்டு பிரதமரே வலியுறுத்தினதா இப்போ அபிஷியலாக செய்தியெல்லாம் வருது.
இது மத்திய அரசு ரத்து பண்ணது தான் பெரிய விஷயம்.
ஆமாம்,
ஏன்னா அவங்க எது எந்த ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தினாலும் அவ்வளோ எளிதில் அது பின்வாங்க மாட்டாங்க.
ரத்து பண்ண மாட்டாங்க. ஆமாம், உதாரணத்துக்கு விவசாய திட்டத்தையே சொல்லாமே, விவசாய சட்டங்கள் வந்து மூன்று சட்டங்கள் கொண்டு வந்தார் இல்லையா, அதுக்கு அகேன்ஸ்டா வந்து ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பஞ்சாப், ஹரியானா, டெல்லி போன்ற பகுதிகளில் நீண்ட போராட்டம் பண்ணாங்க.
ஆமாம். ம். ஆமாம்.
இந்த போராட்டத்தில் நிறைய பேர் உயிரிழந்ததை பார்த்தோம். அப்பயுமே வந்து மோடி அரசு வந்து அமைதி காத்தாங்க. ஆனால் தேர்தல் நெருங்குற சமயத்துல தான் இந்த மூன்று விவசாய சட்டங்களை வந்து திரும்ப பெறறதா மோடியே அறிவிச்சார்.
ஆமாம்.
அதுக்கே வந்து பல மாதங்களாச்சு. இவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணி தான் இந்த சட்டத்தை வந்து விவசாயிகளால் நிறுத்தி வைக்க முடிஞ்சது. அப்ப வந்து மோடி அரசாங்கம் லோக்சபால ஒரு பயங்கர மெஜாரிட்டியில் இருந்தாங்க. இப்போ அப்படி கிடையாது இல்லையா?
ம். ஆமா.
கூட்டணி கட்சியோட தான் ஆட்சி நடத்த முடியும் அப்படின்ற நிலைமை இருக்கும்போது தான் இப்போ வந்து இந்த லேட்ரல் என்ட்ரிக்கு அறிவிச்ச ஒரு கொஞ்ச நாள்லயே வந்து மீண்டும் திரும்பி வாங்குறது ஒரு பெரிய கவனத்தை ஈர்த்திருக்கு.
ம். ஆமா.
இப்போ மகாராஷ்டிரால மனதை உலுக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அங்க அந்த அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு நர்சரி ஸ்கூல்ல நான்கு வயதான இரண்டு பெண் குழந்தைகளை வந்து பாலியல் துன்புறுத்தல்கள் கொடுத்திருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. இதை தொடர்ந்து அங்க ஒரு பெரிய ஒரு போராட்டமே வெடிச்சிருக்குன்னு சொல்லலாம்.
அதாவது அந்த சிலர் சொல்கிறாங்க அது வந்து பள்ளியோட காவலாளிங்கிறாங்க, சிலர் சொல்கிறாங்க அங்கே வேலை பார்க்குற தூய்மை பணியாளருங்கிறாங்க.
ம். தூய்மைக்கு போய்
ஆனால் எப்படி இருந்தாலும் இது ஒரு ரொம்ப கொடூரமான ஒரு சம்பவமாக பார்க்கப்பட்டு அங்கே மக்கள்லாம் இறங்கி வீதிக்கு வந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா. வீதிக்கு வந்து போராட்டம் வச்சிட்டாங்க.
அப்படி தான் ரயில்வே ஸ்டேஷனில் கூட அந்த போராட்டம் நடந்துச்சு இல்லையா இப்போ சமீபத்தில் இன்றைக்கி.
ஆமா. ஆமா.
அப்போ பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்களை அந்த மக்கள் கல்லெறிஞ்சு தாக்குற காட்சிகளும் வெளியாகி இப்போ ஒரு நாடே கிட்டத்தட்ட ஒரு படபடப்பான சூழ்நிலை தான் இருக்குது.
ஆமா.
ஒரு பக்கம் கொல்கத்தாவில், ஒரு பக்கம் இங்கே.
ஆமா. கேரளால நீங்க சொன்னது போல ஒரு பக்கம் கொல்கத்தா, இன்னொரு பக்கம் கேரளா சினி இண்டஸ்ட்ரி, இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரால அதுவும் வந்து நான்கு வயது சிறுமிகள் இரண்டு பேர் இந்த இந்த அளவுக்கு கொடூரமா பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்டது நாடளவுல மீண்டும் ஒரு அதிர்வலைகளை கிளப்பியிருக்குன்னு தான் சொல்லணும்.
ம். சிறுமி. ம். ஆமாம்.
ஏன்னா அதை தொடர்ந்து அந்த சிறுமிகளோட பெற்றோர்கள் வந்து அங்கே ஒரு போராட்டம் பண்ணி அந்த பள்ளி நிர்வாகம் அந்த ஸ்கூலோட பிரின்சிபலையும் அந்த குறிப்பிட்ட கிளாஸ் இருக்கும் இல்லையா, அந்த கிளாஸோட டீச்சரையும் வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறதா செய்திகள் வருது.
ஆமாம். அந்த வழக்கு பதிவு செய்யாமல் காலம் தாழ்த்தின போலீசார் மீது கூட நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது.
ம். ஆமா. அது தொடர்ந்து இந்த இந்த மாணவிகளோட பெற்றோர் மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய எல்லா மாணவிகளோட பெற்றோர் அப்புறம் வந்து அங்க இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் எல்லாமே ஒன்றிணைஞ்சு இந்த சம்பவத்துக்கு அகைன்ஸ்டா போராட்டம் பண்ணது இன்னைக்கு நம்ம பார்த்தோம்.
ம். ஆமாம்.
ஏன்னா ரயில்வே ஸ்டேஷன்லேயே வந்து பல்வேறு மக்கள்லாம் ரயில் மறியல் போராட்டம் பண்ணாங்க.
ம்.
அதை தொடர்ந்து பேச்சுவார்த்தையெல்லாம் பண்றதுக்கு நீண்ட நேரமாச்சு.
ம்.
அதுக்கப்புறம் தான் ரயில் டிரான்ஸ்போர்ட் அங்கே வந்து நார்மலுக்கு வந்துச்சு.
ஆமாம்.
அந்த அளவிற்கு நாடு முழுக்க இந்த சம்பவம் வந்து பெரிய கவனத்தை ஈர்த்திருக்கு, பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும்.
ஆமாம். இது கேட்குறப்பே நமக்கே கொதிக்குது, சம்மந்தம் இல்லாதவங்களுக்கு.
ஆமா.
இப்போ பெற்றோர்களுக்கு எப்படி இருக்குங்கிறது அந்த போராட்டம் காட்டுது.
நிச்சயமா. இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல இன்னைக்கு இன்னொரு முக்கியமான வழக்கு கூர்ந்து கவனிக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
என்ன வழக்குன்னு கேட்டீங்க அப்படின்னா செந்தில் பாலாஜியோட ஜாமீன் வழக்கு.
ஆமாம்.
இடியால் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்காரு இல்லையா? இப்போ தொடர்ந்து ஜாமீனுக்கு முயன்றுட்டு வராரு. இந்த நிலையில தான் ஜாமீன் மனு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல விசாரணைக்கு வந்தபோது சுப்ரீம் கோர்ட் இடியை நோக்கி காட்டமா பல கருத்துக்களை சொல்லியிருக்கு.
ம்.
ஏன்னா இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அவகாசமே கொடுக்க முடியாது. ஏன்னா எப்பெல்லாம் ஹீரிங் வருதோ அப்பெல்லாம் இடி வந்து அவகாசம் கேட்டே ஹீரிங் தள்ளி போட்டே வந்திருக்காங்க.
ம்.
இன்னைக்கு ஒரு சாட்டையடி பதிலாக கொடுத்த சுப்ரீம் கோர்ட் வந்து இது மேல உங்களுக்கு வந்து அவகாசம் கொடுக்க முடியாது அப்படின்ற ரீதியில ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க.
ம்.
மார்னிங் வந்து ஹீரிங் நடந்துச்சு. அதை தொடர்ந்து இன்னைக்கு மதியமே நடந்த ஒரு ஹீரிங்ல கூட காட்டமா விமர்சனம் பண்ணிட்டு இந்த வழக்கை வந்து தேதி குறிப்பிடாம ஒத்தி வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ கூடிய சீக்கிரம் வந்து அவருக்கு ஜாமீன் கிடைக்குமா இல்லையான்றதை இந்த வழக்கின் முடிவுல தெரிஞ்சிடும் நமக்கு.
ஆமாம். அது மாதிரி இன்னொரு தகவலும் சொல்லப்படுது. அவர் ஜ ஜாமீன்லேருந்து வெளியில் வரும்பொழுது அவருக்கான அமைச்சர் பதவி, எந்த பதவி விட்டுட்டு போனாரோ அதே அமைச்சர் பதவி வழங்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு.
ம். ஆமா. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த இடி வழக்கில் இருந்து இவருக்கு ஜாமீன் கிடைச்சாலுமே அவருக்கு உடனடியாக விடுதலை கிடைக்குமான்ற கேள்வி எழுந்திருக்கு.
ம். ஆமாம்.
என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதே மாதிரி ஒரு செந்தில் பாலாஜி எந்த வழக்குல இடியால கைது செய்யப்பட்டாரோ அதே வழக்கு வந்து எம்எல்ஏ எம்பிக்கான சிறப்பு நீதிமன்றம் இருக்கும் இல்லையா, அந்த நீதிமன்றத்தில் வழக்கு போயிட்டு இருக்கு.
ம்
ஸோ அந்த வழக்குலையும் அவர் வந்து ஆஜராக வேண்டியிருக்கு. அதனால வந்து ஜாமீன் கிடைச்சாலுமே உடனடியாக வந்து வெளியே வருவாரா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு.
ம் இன்னைக்கு நிறைய பல விஷயங்களை விவாதித்தோம். இன்னும் நிறைய விஷயங்களை பேசுவோம் அழகு. நன்றி.
நன்றி பிருத்திவி.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.